அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ட்ரீம் சிட்டியில் ஒரு புதுசாக வந்து நம்ம ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய வீடுகள் வீடுகள் அதோட லேண்டை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை என்ஹெச் ரோட்டில் போக்குவரத்து நகர், அதாவது ஆர்எம்டிசி காலனியை ஒட்டின மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த ஆர்எம்டிசி கால் நகரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு சைட்ஸ் இருக்கும். இந்த முந்நூற்றி எழுபது சைட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஃபுல்லாமே ஒரு முந்நூறு வீடுகள் பக்கத்தில் வந்து நெருக்கி நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, ஃபுல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். ஆர்எம்டிசி ஆர்எம்டிசியில் ஒர்க் பண்ண கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் ஃபுல்லாமே இது பண்ணுறாங்க. ஸோ அப்படி அந்த ஏரியாவில் வந்து நம்ம வந்து ஒரு லேஅவுட் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு நூற்றம்பது சைட்ஸ் பக்கத்தில், நூற்றம்பது டு இரநூறு சைட்ஸ் பக்கத்தில் வந்து வரும். இதுக்குள்ளே ப்ராப்பர் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வந்து நாற்பது அடி மெயின் தார் ரோடு, உள்ள கட் ரோடு வந்து முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு வந்து ஃபுல்லாமே தார் ரோட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர் வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் வந்து இதில் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு, அதே மாதிரி கார்னரு எல்லா சைட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சோலார் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டாக்குமெண்ட் சார்ஜும் நம்மளே ஃப்ரீயாக பண்ணித்தரோம். DTCP/RERA APPROVED வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. பட்டா, சிட்டா, அடங்கல், ஏ ரிஜிஸ்டர், கத்தாய் வரி, ஸோ எல்லா ஏ டு ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் எப்போ வந்து நீங்கள் அட்வான்ஸ் இது பண்ணுறீங்களோ, நேரில் பார்த்து சைட் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச அட்வான்ஸ் இது பண்ணுறீங்களோ அப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த லீகல் இது பண்ணிக்கலாம். நீங்கள் லாயர்கிட்ட நீங்கள் நல்லா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆஃப்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பத்திர செலவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே இது பண்ணி தருவோம். ஸோ திண்டுக்கல்லில் ஒரு நாற்பது சைட்டுக்கு மேலே நாங்கள் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் போட்ட எல்லா சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டு ரெசிடென்ஷியலுக்காகவும், அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க, ஒரு ஷார்ட் டைமு ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஒரு நல்ல பேங்க்கு இதை விட எனக்கு ஒரு நல்ல இது தரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எங்கள் சைட் எல்லா சைட்டுமே வந்து நல்ல இதாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இதுவும் ஒரு சைட் டெவலப் ஆகணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது, அதில் வந்து உடனடியாக வீடு கட்டுற மாதிரி சைட்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாகவே வந்து நல்ல டெவலப்மெண்ட் ஆகும். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் அந்த கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஜஸ்ட் வந்து நீங்கள் சைட்டை வந்து ஒரு தாட்டி நேரில் பார்த்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தாட் வந்து தோணும். அந்த சப்போஸ் உங்களுக்கு வந்து விருப்பம் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது எங்கள்கிட்ட வந்து அவைலபிள் சைட்ஸ் இருக்குது, நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஏரியா வந்தாலும் திண்டுக்கல்லில் நாங்கள் வந்து ப்ராப்பராக வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் பண்ணித்தரோம். வெளியூர்லேருந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா திண்டுக்கல் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்ஸு அல்ல ரயில்வே ஸ்டேஷன் எங்கே நீங்கள் இது பண்ணாலுமே நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இது பண்ணுவோம். அதே மாதிரி வெளியூர்லேருந்தும் ஃபாரின்லேருந்தும் நிறைய பேர் நம்மள்ட்ட சைட்ஸ் இது பண்ணிகிட்ருக்காங்க. பக்கா ப்ராப்பராக லைஃப் டைம் லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸ் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இதில் இருக்கோம். ஸோ வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கான அத்தனை இதுவுமே நாங்கள் வந்து இது பண்ணுறோம். உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கே வீடு கட்டணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இன்ஜினியர் இது பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே பக்கா குவாலிட்டியாக வந்து நம்ம வந்து வீடுகளும் எல்லா எல்லா இதுலையுமே நம்ம பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சைட்டை வந்து வேறு ஏதாவது டீட்டெயில் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பிளாட்லேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா Dindigul to Madurai ரூட் மட்டும் இல்லை, ரூட் பஸ் மட்டும் இதாக இருக்காது, மற்ற எல்லா டவுன் பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். இங்கே மெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ ஷாப்ஸு, மற்ற ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, மற்ற எல்லா கடைகளுமே மெயின்லேயே இருக்குது. நியர்பை வந்து சின்னாளப்பட்டி காந்திகிராமம் யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ அது நமக்கு ரொம்ப ரொம்ப மெயின் மெயினில் வந்துடும். இது மதுரை என்ஹெச் ரோடுனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லா அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு சேஃபஸ்ட் ஏரியா. ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக போடாமல் ஒரு மீடியம் லெவலில் தான் போட்டிருக்கோம். ஒரு மூணு A block, B block, C பிளாக்னு சொல்லிட்டு ஒரு மூணு கேட்டகரியை வந்து நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ரேட்டை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். அதை நம்ம நேரில் இது பண்ணுறப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் தான். லீகல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ப்ராப்பராக நாங்கள் வந்து ஒவ்வொரு இதுக்குமே நாங்கள் ஒவ்வொரு லீகல் புக்கை ஸ்பைரல் பைண்டிங் நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணும்போது நாங்கள் ஸ்பைரல் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் லாயர்ட்ட ஒப்பீனியன் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஆஃப்டர் நீங்கள் வந்து பர்ச்சேஸ்.